இனிய மாலை வணக்கம், தமிழ் வணக்கம். புதுவை தமிழ்ச்சங்கம் உலகம் போற்றுகின்ற புரட்சி கவிஞன் பாரதிதாசனார் தலைவராக இருந்து வழிநடத்திய தமிழ்ச்சங்கம் என்பதிலே மிகுந்த பெருமையுடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட பெருமைமிகு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் ஒரு இனிய நிகழ்வாக இன்றைய நாளிலே மலேசிய நாட்டிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழ் அன்பர்கள், அறிஞர் பெருமக்களுக்கு வரவேற்பும் பாராட்டும் செய்கின்ற இனிய நிகழ்வு இனிதே தொடங்குகின்றது. இந்த நிகழ்விலே வந்திருக்கின்ற பெருமக்களுக்கு வரவேற்பையும் மனமகிழ்வையும் புதுவை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக தெரிவிக்கும் விதமாக அரசு பள்ளியிலே 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவி சஞ்சனா கடந்த 2 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட நாட்டிய அரங்குகளில் பங்கேற்று நாட்டியத்திலே தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது வருகவே வருகவே என்று தன்னுடைய வரவேற்பு பாடல் மூலமாக வந்திருக்கின்ற தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கு வரவேற்பு நடனம் ஆட அன்போடு அழைக்கின்றோம் சஞ்சனா அவர்கள்.